அந்த சரவடி மாதிரி இருக்கிறேன்.
அடா அடா, super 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 introduction, சூப்பர்க்கா.
எனக்கு தலை மாதிரி சரவடியா இருக்கிறேன். வணக்கம் வணக்கம்.
அதான் வந்து என்னன்னா, அஜித் சார் வந்து ரேஸுக்கு போயிட்டாரு.
ம் ஆமா
இதுக்கப்புறம் ரேஸ் தான் ரேஸ் தான் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண போறாரு. படம் நடிக்க மாட்டாரு.
அப்படின்னு யார் சொன்னது?
நீங்க வந்து நீங்க வந்து ரசிகர்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து அஜித் படம் நான் சொல்றது முடிச்சிருக்கேன்.
அப்படின்னு யார் சொன்னது?
அதான் அந்த மூணு பேர் இருப்பாங்களே, இந்த யாரு அந்த
ம் அந்த கண்ணு மூணு குரங்கு, அந்த குரங்கு சொன்னதா? அந்த குரங்கு நான் தெரியுமே.
பேர் பேர் அவங்க பேர் தெரியுங்களா?
என்னடா பேச, என்ன பேர் ஆச்சு அவன் பேரு?
சொல்லுங்க. அந்தகன்.
ஆ அந்தகன், கொல்லக்கண்ண, அப்புறம்
அந்தகனா இன்னொரு தெரியல எனக்கு.
ரெண்டு.
அதே மூணு பேர் பேசுவாங்க, பிஸ்மின்னு சொல்லுவாங்க. பிஸ்மி பிஸ்மி.
ஆஹ் அந்த ககுஸ்மி தான்.
ஆஹ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து இதுக்கப்புறம் ரேஸுக்கு போயிட்டாரு, இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டாரு.
ஆ ம்
அவர் அஜித் படம் பழைய படம் என்னென்ன படம் இருக்கோ அதெல்லாம் நீங்க ரீலீஸ் ரீலீஸ் பண்ணி அஜித் ரசிகர் பார்த்துக்குங்க, இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அதை பத்தி
சரி, அப்படின்னு நாங்க பாக்குறோம். உங்களுக்கு எங்க நோவுது?
அதான் அவர் சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்னன்னு கேக்குறது.
இல்ல உங்களுக்கு எங்க நோவுது? உக்கார இடத்துல எங்க நோவுதா? ஏண்டா உங்களுக்கு ஒரு ஒரு யூடியூப் நீங்க ஓபன் பண்ணி வச்சா எங்க தலையை நீங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க. இது மேல அவர் வரவே மாட்டாரு, அவரு சினிமா இதுவே முடிஞ்சிச்சு. ஏ மத்தவங்க எல்லாம் எவன்டா கேட்டான்? எவன் கேட்டான்? எங்க தலை ஒடிஞ்சு நெலிஞ்சு ஒடிஞ்சு போனப்பவே மன்றம் வேணான்னு போனவரு எங்க தலை. இன்னைக்கு மாசா கெத்தா இவ்வளோ படம் கொடுத்துட்டு கோடான கோடி ரசிகன் இருக்கான். தமிழ்நாடு இல்லாம இந்தியா இல்லாம உலக நாடு அளவுக்கு போயிருக்காரு எங்க தலை. அவரை பத்தி பேச மத்தவங்க எல்லாம் என்னடா இது மூணு முண்டைங்களா, நீங்களாம் ஆம்பளைங்களாடா? ஒரு ரசிகை நான் கேக்குறேன், நீ தில்லாண்டா உன் யூடியூப் சேனல்ல என்னை கூப்பிட்டு நான் கூட பேசுறேன். நீ ஆம்பளைங்களா இருந்தா மூணு பேருமே நான் வந்து பேசுறேன். சும்மா உங்களுக்கு அவங்ககிட்ட இவங்கிட்ட எல்லாம் பணம் வாங்கினேன், உன் யூடியூப் போகணும், நீங்க வந்து பணம் எடுக்கணும், அது எடுக்கணுன்றதுக்காக எங்க தலையை பத்தி பேசுனா அந்த தலையை கிள்ளி எடுத்துருவோம் நாங்க எல்லாம் சேர்ந்து தலை ரசிக்கணும். ஒரு அளவுக்கு பேசுங்க. என்னவோ சினிமாவே உங்க அம்மா தான் பெத்து போட்ட மாதிரியே பேசுறீங்க. சினிமாவே உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சி தான் வளர்த்து விட்ட மாதிரியும் எங்க தலைக்கு நீங்க பார்த்து பாவம்னு ஒரு ஒரு விநியோகத்துக்கு போய் எங்க தலைக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரியே சொல்றீங்க. பாடு அடிப்போங்க. ஏய் நீங்க வந்து நீங்க கட் பண்ணவே கட் பண்ணாதீங்க, இப்படியே போடுங்க.
நீங்க பேசுங்க.
அதே இது வந்து மத்த நடிகர்களுக்கெல்லாம் கிடையாது, அந்த மூணு குரங்குங்களுக்கு தான் இது. வேற என்னப்பா சொன்னா அந்த பாடு?
அது என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு அடுத்த படத்துக்கான ப்ரொடியூசரே கிடைக்கல, தேடிட்டு இருக்காங்களாம் தேடிட்டு இருக்காங்களாம்.
ஆ ஆமா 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 ஆமா. ஆ சரி.
அவர் கேட்கற சம்பளத்தை கொடுக்க மாட்டாங்களாம்.
ஆ ஆமா.
அவருடைய மார்க்கெட் லெவல்ல வந்து ஐம்பது கோடியில அறுபது கோடி தான் அவருடைய.
பத்தாவது ரேங்க்.
ஆ டாப் டென் எடுத்துட்டா லாஸ்ட்ல இவர் தான் இருக்காரு, அஜித் தான் இருக்காராம்.
சரி, இந்த குரங்குங்கெல்லாம் நடத்துற யூடியூப் எத்தனை ரேங்களுக்கு தான்?
அது தெரியலங்க.
அப்போ வந்து எங்க தலையை பத்தி பேச ஒரு தகுதி இருக்கும். அவனே சொல்லிக்கிறான் பாத்தியா, எங்க தலையை வச்சு படம் எடுக்க தமிழ்நாட்டுல ஆள் இல்ல, ஹாலிவுட்ல இருக்கிறாங்களாம். அவனே சொல்லிக்கிறான். அந்த முண்டங்களே மூணு முண்டமும் சேர்ந்து சொல்லிக்குது. ஏண்டா உங்களுக்கு அது கூட புரியல? அப்ப எங்க தலை வந்து ஒரு நூறு கோடி இருநூறு கோடியில அடங்க மாட்டாரு. அது இருநூத்தி ஐம்பது கோடியா ஆகுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அடுத்தது
அடுத்து என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து அடுத்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் வந்து அந்த மேனேஜர் இருக்கார்ல, அவரே ஒரு ஒரு ப்ரொடியூசர் வீட்டுக்கு போயிட்டு கதவு தட்டி, ஆமா அவர் கதவு தட்டி கேட்டுனுறாராம், அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணுங்க படம் பண்ணுங்க படம் பண்ணுங்க கேட்டுனுறான்.
ஆஹ் யாரு சுரேஷ் சந்திரனா?
அதனாலதான் இந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கே லேட் ஆகுது.
அப்ப இவனுங்க தான் கார் எடுத்துன்னு போய் அவர் இறக்கி இறக்கி விட்டு வந்துக்கிறானுங்க. ஒரு ஒரு இவங்க வீட்டு போய் கழுத்து தட்டும் போது அந்த கார் டூ வீலர்ல இவங்க போய் விட்டுக்கிறானுங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க, நான் சொல்றேங்க.
அததான் அவங்களுக்கு கையில. நான் நீங்க இட்டுன்னு போய் விட்டீங்களாப்பா? ஓலா வளர்க்குறீங்களாப்பா? ஓலா ஓட்டுறீங்களா? ஓலா சொல்லுங்க. இதெல்லாம் கொஞ்சம் வல்கரா தான் பேசுறான். அப்புறம்
அப்புறம் நிறைய சொல்லுங்க, அஜித்தை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு
அட உங்க அம்மா, நீ யாரா எங்க தலையை நீ யாரு எங்க தலையை பொறுக்கணும்? எங்க தலை நான் நோட்டீஸ் ஓட்ட விட்டாரா? இல்ல தெரு தெருவா போய் பேனர் போடுங்கன்னு ஒட்டினா வச்சாரா? என்னடா பண்ணாரு? குடிச்சா என் படம் பாரு, உன் குடும்பத்தை முதல்ல பாரு சொன்னாரா? பத்தி பேசுவான் அப்படியே அடாங்க தெரியும். யூடியூப் நீ உக்காந்து அங்கேயே வந்து செருப்பு கட்டின்னு அடி போனாங்களாம். அப்புறம் தான்ப்பா சொன்னாரு,
அதே அதே மாதிரி அவர் வண்டி ஓட்டும் போது கூட அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுறாரு. அவர் வந்து அஜித் சார் இல்ல,
உங்க அம்மால உன்ன மாதிரி இவங்கெல்லாம் இங்க இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற க- கஞ்சி இருப்பாரு அந்த மனுஷன்.
அதான் அதான் சொல்லியிருக்காருக்கா.
ஆஹ் ஆஹ் அப்ப கூட ஆக்சிடென்ட் ஆனா கூட ஸ்டாரா தானே இருக்கிறாரு.
அவர் வந்து அஜித் சார் இல்ல, ஆக்சிடென்ட் சார்னு சொல்லியிருக்காருக்கா.
கீழே வந்து உருளியே ஸ்டாரா தானே இருக்கிறாரு. எத்தனை வாட்டி அவர் விபத்து பண்ணாலும் அத்தனை வாட்டி அவர் வின் பண்ணிக்கிறாரா? முட்டாப்பையா? நான் வேற மாதிரி சொல்லிடுவேன். அப்புறம்ப்பா நீ சொல்லு தம்பி என்கிட்ட.
நிறைய சொல்லியிருக்காருக்கா. என் வாயில இருந்து கேட்டு என்ன யாரும் கேட்டு போறாங்கக்கா. அதனால அது இல்லை, நம்மள இருந்தாலும் பண்ணுவாங்கக்கா.
அதுனா அவ்வளவு பேர் பாடுங்களா அது மூணும். ஆஹ் சரி, வேற என்ன சொன்னாங்க?
அதுதான், அதை விட்டுருங்க. இப்ப
அஜித் சார் காலைல போவே இல்லை, நாங்க போய் மாத்திரை குடுத்து வந்தோம் நானுங்களா? சொல்லு. அஜித் சார் பேண்ட் கைட்லாம் கட்டி நாங்க தான் துவச்சு காய வச்சுட்டு வந்தோம்னு சொன்னானுங்களா? இல்ல அந்த ரேஸ் வண்டி டயரு கூட தொட எங்களுக்கு வக்கு இல்லம்மா, எங்க அந்த வண்டி டயரை பார்க்க கூட எங்களுக்கு தகுதி இல்லம்மா நானுங்களா?
அடுத்து சொன்ன கிட்ட கிட்ட
ஆஹ்
சொன்னாருக்கா, பப்ளிக்கா சொல்ல முடியாது.
பரவாயில்ல, என் காதல் சொல்லு. நான் காதல் கண்ணு வாயில சொல்றேன்.
சரி அக்கா, அதை விட்டுருக்கா.
ஆஹ் ஆஹ்
இப்ப அஜித் படம் பார்க்க வந்திருக்கீங்க நீங்க. வந்து படம் ரிலீஸ் ஆக ஃபர்ஸ்ட் டைம் அந்த அந்த டைம்ல பாத்துருக்கீங்களா Attagasam?
இப்ப இவ்வளவு விஷயத்த சொல்லி என் மண்டிக்கை ஏத்திட்டு நீ அட்டகாசம் படம் வந்து பார்த்த வந்தேன்னா அவன் அட்டகாசம் பண்ணிட்டு தான் நான் போவேன் நானு.
சரி சரி சொல்.
ஏண்டா நீங்க வந்து ஒரு யூடியூப் நடத்துறவங்க, நீங்களாம் ஒரு பேப்பர்ல வேலை செஞ்சவங்க தானே, உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு பின்னாடி இருக்கிற இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூப் வச்சு நடத்துற பசங்களுக்கெல்லாம் நீங்க என்ன கத்துக்கணும்? மூணு குரங்குங்களே, எல்லாரும் வல்கரா பேசுங்க, எல்லாரும் இல்லாத போலாத கதை கட்டி விடுங்க, அப்பதான் உங்க யூடியூப் நல்லா ஓடணும். கத்து கொடுக்குறீங்களா? எங்க தலை எங்க என்ன தம்மா கத்து கொடுத்துருக்காரு? முதல்ல உன் குடும்பத்தை பாரு, அப்புறம் என் படத்தை பாரு. ரசிகர் மன்றம் வேணாம், உங்களுக்கு பிடிச்ச பண்ண. ஆனா ரசிகர் மன்றம் இல்லாம இருபத்தி ஓரு வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. பாத்தீங்களா எவ்வளவு ஜனம்? அங்கெல்லாம் பாருங்க எவ்வளவு ஜனம், உள்ள எவ்வளவு ஜனம் இருக்குது. நீங்கெல்லாம் வந்தா நாய் உங்க மேல மூத்திரம் பண்ண மாட்டா, அது காலை தூக்குனா கூட உங்களை பார்த்து கப்புன்னு அடிக்கிட்டு போயிடும்டா எருமைங்கள. எங்க தலையை பத்தி பேசவும் ஒரு தகுதி இருக்கணும், தராதரமா. நீங்க நல்லா போகணுன்றதுக்காக அடுத்தவங்க மேல இந்த மாதிரி எல்லாம் பொய் புகாரெல்லாம் தூவக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. ரொம்ப தப்பான விஷயம்.
உங்க- உங்களுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குல்ல, உங்களுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குல்ல, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல. உங்களை பத்தி நாங்க வல்கரா பேசினா எவ்வளவு கேவலமா இருக்கும், எவ்வளவு அசிங்கமா இருக்கும். ஓஹோ, நான் கூட யூடியூப் வச்சு ரெண்டு சேரை போட்டு இப்படி எவனோ வேணா கண்டவனா கண்டது பேசலாம்னு நினைக்கிறீங்களா? அது எல்லாரும் விட்டுடுவாங்க. ஆனா தலை ரசிகர் விடவே மாட்டானுங்க. வச்சு செய்வோம் நாங்களாம் உங்களை மரியாதையா. எல்லாரும் சொல்றீங்க எங்க தலை வந்து இது மாதிரி சினிமா விட்டு போயிடுவாரு, சினிமாவுக்கு வர மாட்டாரு, அவரை படம் பண்ணவே எங்க தமிழ்நாட்டுல யாருமே இல்ல அப்படி இப்படின்னு. எங்க தலைவரை பத்தி பேச, சாரி, எங்க தலைய பத்தி பேச உங்களுக்கு என்னடா தகுதி? இது மோட்டா. அடுத்தது சொல்றேன், எங்களுக்கு எதிரியா இல்ல, எங்க தலைக்கு எதிரியா இருக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்கணும். அந்த தகுதி இல்லாதவங்களாம் எங்க கிட்டலாம் வந்து வாலாட்டக்கூடாது, வேற எதையும் ஆட்டக்கூடாது, இழுத்து வச்சு அர்த்தம் நாக்க சொன்னா வேற எதுவும் சொல்ல.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நானா சொல்றேன், அந்த நாய்களுக்கெல்லாம் நானா சொல்றேன்னா ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன். ரெண்டே ரெண்டே ரயில் எல்லாரும் புரியுற மாதிரி சொல்றேமா.
யாருக்கு யாருக்கு சொல்றீங்க?
அந்த பிஸ்மி, அந்த அந்தனு, அந்த புறம்பு,
அந்த அந்த அவசரத்துக்கு பிறந்திருக்கான் ஒருத்தன், அந்த பிஸ்மின்றவன். அவனுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா அவனுக்கு என்னதான் தெரியல, அவனுக்கு வன்மத்தை கக்கலாம். நீ உனக்கு யார்கிட்ட கக்கணும் தெரியாம கக்கிட்டு இருக்கிற நீ. உனக்கு எலும்பு துண்டு போடல இவர் கண்டிப்பா நீ நினைக்கிற ஆளு இவர் கிடையாது. உனக்கு ஒருத்தன் ஒரு ரூபாய் கிடையாது, நூறு ரூபாய், அவன் ஒருத்தன் இருநூறு ரூபாய் கொடுத்தா நீ என்ன வேணா பேசுவ நீ. அவனுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நீ பேசுறது ஏதாவது ஒரு உண்மை இருந்துச்சுன்னா அதை ப்ரூவ் பண்ணு. இல்ல எல்லா மீடியாவும் இங்கதான் இருக்கு. உன்கிட்ட பகிரங்கமா நான் சொல்ற தலை பேச்சு, ஒரு ஆம்பளையா இருந்தா நாலு செவுத்துள்ள பேசாம என் கூட வந்துட்டு பேசு. நீ முடிஞ்சு பேசிட்டு நீ வந்து ப்ரூவ் பண்ணிட்டேன்னா நான் நீ என்ன சொல்லி கேக்குறோம். ஆனா ஒருத்தா உனக்கு எதுவுமே கிடையாது, உனக்கு வந்து பொய் மட்டும்தான் இருக்கு. இதே வாய் தான் நிறைய சோர்ஸ் சொல்லிச்சு சோர்ஸ் சொல்லிச்சு உன்னை ஒரு ஒரு விஷயமும் பொய் தான். சோ அது அந்த எலும்பு அந்த எச்ச நாய்களுக்கு என்னத்த சொல்றது?
நான் சொல்றேன், நீங்க அப்படியே மீறி நீ சொல்றதெல்லாம் உண்மை, நீ பெரிய புடுங்கி நான் பேசுறது உண்மைதான், எதுவுமே பொய் கிடையாது சொல்ற மாதிரி இருந்தா அடுத்தது எங்களுக்கு கூட தலை ரசிகர் நாங்க வரோம். என் பேர் சத்யா, பார்ட்னர் பேர் வந்து கோபிஷா. எங்க ரெண்டு பேரும் கூப்பிடுங்க.
கண்டிப்பா வரோம்.
நாங்க வந்து கண்டிப்பா நாங்க வந்து பேசுறோம். அப்படின்னா அடுத்த இன்டர்வியூல வந்து அவரை பத்தி பேசும்போது வந்து உங்க ஆபீஸ் அட்ரஸ் வந்து சொல்லுங்க, நாங்க வந்து பேசுறோம். அப்ப பேசுறோம்.
இடையில வந்து அவர் வந்து அஜித் புறக்கணிப்புன்னு வந்து ஒரு லாஸ்ட் படத்துக்கு முன்னாடி வர சொன்னாரு.
ஆமா.
அது ஞாபகம் இருக்குங்களா?
ஞாபகம் இருக்கு.
ஆனா அஜித் பத்தி தான் பேசிட்டு இருக்காரு.
அதுல சோறு பேசிதான் அந்த எச்சனா இங்க சோறு துண்டுங்க, வேற வழி இல்ல அதுங்களுக்கு. ஏன்னா இவரை பத்தி பேசினா தான் வியூஸ் போகுது. அதனால வந்து அந்த மனுஷனை பத்தி ஏதாவது தரக்குறா பேசினா வந்து வியூஸ் போகுதுன்றனால அதை அவரை பத்தி தவறா தவறா பேசி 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 அதை சோறு துண்டுனா இங்க
சரி, அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? அவங்க மூணு பேருக்கும் என்ன சொல்ல வரீங்க?
ஒரு ஆம்பளை, நீ ஒரு ஆம்பளை, நீ வந்து அவசரத்துக்கு போன அவசர அவசரமா வந்து உனக்கு எந்த வியூஸ் எதுவுமே வரல, அமைதியா இருந்ததுன்னா உடனே வந்துடுறேன்.
ஆல்ரெடி மீடியால அவரே சொல்லியிருக்காரு.
அஜித் புறக்கணிப்போம், அஜித்தை அப்புறம் தான் கேட்க போறேன் பச்சையா, நான் குழந்தைங்களா பார்க்கணும் அமைதியாகிறேன். சோ வந்துடுறேன்ல. நீ ஒரு ஆம்பளையா இருந்தா எங்க கூட விவாதம் பண்றதுக்கு இவங்க சேனல் ஏதோ ஒண்ணு இல்ல, நீ உங்க சேனல் வச்சிருப்பே சேனல் நைட் ஆனா பேசுவா பத்தியா, அந்த சேனல்ல கூட ஓகே கூப்பிடு வரோம், தைரியமா பேசு, பைக்ல அடிக்கலாம் மாட்டோம், விவாதம் பண்ண தான் வரோம், பேசலாம்.
பேசலாம்.
அதான் பகிரங்கமா சொல்றோம்.
அதான் இப்ப நீங்க ரெடியா
நாங்க ரெடி, நாங்க ரெடி, நாங்க ரெடி, நாங்க ரெடி, நாங்க ரெடி.
அதே மாதிரி பிஸ்மி சொல்றாரு விஜய்க்கு தான் மார்க்கெட் இருக்கு, விஜய் அளவுக்கு அஜித்துக்கு மார்க்கெட்
இருங்க, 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன, என்ன, மார்க்கெட் இருக்கு? நான் இரு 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 என்ன மார்க்கெட் இருக்கு?
ரீ ரிலீஸ்லேயே பாருங்க. இப்ப இந்த அட்டகாசம் ரீ ரிலீஸ்
இப்போ அஜித் சார் நினைச்சாருன்னா சிம்பிள், ஒண்ணுமே இல்ல. சுரேஷ் சந்திராவை சுரேஷ் சந்திரா தானே ஒரு மேனேஜர். அந்த படத்துக்கு யாரோ ஒருத்தர் ப்ரொடியூஸ் பண்றாங்க, இல்ல ராகுல் ரோமியோ பிக்சர் கூப்பிட்டு நீ படம் பண்ணு, நான் இன்வெஸ்ட் பண்றேன், சுரேஷ் சந்திராவை கோ ப்ரொடியூசரா போடுறேன், எனக்கு முந்நூறு கோடி சம்பளம் போடுறான்னு போட்டு பண்ணாருன்னா நீ எங்கடா போய் தூக்குல போய் தொங்குவீங்க? நான் கேக்குறேன், நான் கேக்குறேன் பதில் சொல்ல. இது பண்ண முடியுமா முடியாது? அஜித் சாரால பண்ண முடியுமா முடியாது சொல்லுங்க.
முடியும் தான்.
முடியும். ஏன்னா பண்ண மாட்டார் அஜித் சார். தன்னைத்தானே பெருமையா பேசிட்டு கிடையாது தலை. அதாவது அவரோட படம் எத்தனையோ படம் ஃபிளாப் ஆயிருக்கு, லாபம் இல்லாம போயிருக்கு. இது வரைக்கும் நஷ்டம்னு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சரி, பட படத்தை ஏத்தாட்ட யாருமே வந்து அந்த நஷ்டம்னு வந்து சொன்னவங்க இது வரைக்கும் யாருமே கிடையாது வரலாற்றுலேயே.
ஒருத்தரும் வந்ததில்ல. யாருமே.
ஏன்னா போட்ட ப்ராப்பர்ட்டி எடுத்துருவாங்க தலைப்பட தலைப்படத்தை பொறுத்த வரைக்கும். இவங்க வந்து ப்ரொடியூசர் இல்ல, அவங்க இல்ல, இவங்க இல்லைன்னு சொல்றானுங்க. இப்போ உச்சம் உச்சம்னு ஒருத்தர் சொல்றாங்களா, இப்போ அவனை சொம்பு தூக்குறாங்களா அந்த வலைப்பேச்சு. நல்லா கேக்குறான், இந்த படத்துக்கு யார் யார் அந்த எத்தனை கோடி சம்பளம் அந்த படத்துக்கு?
யாருக்கு?
இருநூத்தம்பது கோடி சொல்றாங்களா? யாரா குத்தா உனக்கு இரநூத்தம்பது சம்பளம்? இருநூத்தம்பது கோடி நான் கேக்குறேன், யாரா குத்தா உனக்கு சம்பளம்? எனக்கு நானே குத்துக்கினேன். அவன் அவரோட மேனேஜர் ஜெகதீஷ் கோ ப்ரொடியூசரா போட்டு உனக்கு நீ ஏன் சம்பளம் குத்துற, அது எப்படி உச்சன்னு கணக்கு வரும்? நான் கேக்குறேன். வேற ஒருத்தர் கொடுக்கணும், ஒரு சன் பிக்சர், ஒரு ஏஜேஸ், ஒரு வேல்ஸ், அது போல மத்தவங்க வந்து கொடுக்கணும். மத்தவங்க யாரும் வந்து கொடுப்பாங்க உனக்கு இரநூத்தம்பது ரூபா. நீ என்ன நச்சு, நீ என்ன நச்சு அப்படியே அறுத்து தள்ளிடுற உனக்கு இரநூத்தம்பது கோடி கொடுத்த நான் கேக்குறேன். மிஞ்சி போனா டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன், ஹீரோயின்ல தடவை பின்னாடி வேற என்ன பண்ணுவேன்? அதுக்கு உனக்கு இரநூத்தம்பது கோடியா? எவ்வளவு பேரு எவ்வளவு ரிஸ்க் ஸ்டண்ட் எல்லாம் எடுத்து பண்ணி நடிக்கிறானுங்க, அவனுக்கெல்லாம் கொடுக்கலாம் சம்பளம்.
இப்ப அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு, விஜய் அவர்கள் வந்து பேன் இந்தியா ஸ்டாரு, அஜித் வந்து தமிழ்நாடை தாண்டி தெரியாதுன்னு வலைப்பேச்சு அவங்க ஸ்பீச் சொல்றாரு.
அதாவது நான்
இந்த இந்த படத்துல டைலாக் சொல்லியிருப்பாரு, ரீல் ரீல் சொல்லில சொல்லிட்டேன்.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், பேன் இண்டியா ஸ்டார்ன்றாங்க பாத்திருப்பீங்க, துபாய் ரேஸ்ல பாத்திருப்பீங்க. இது வரைக்குமே அங்க சீட்ல உட்காந்து ரேஸ் பாக்குற கூட்டம் மக்கள் தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா முப்பது பேர் தானா. அந்த மனுஷன் ரேஸ் ஓட்ட போனார் துபாய்க்கு, முப்பதாயிரம் பேர் போயிருக்காங்க. ப்ரூஃப் இருக்கு, எல்லாருமே வீடியோ பாத்திருப்பீங்க. அவரு பேன் இண்டியா ஸ்டாரா? நீ இது பன்னீர்ல வயசு வந்து போன மாதிரி வீட்டுல உட்காந்து நீ மேனேஜர் கிட்ட, உன் மேனேஜர் கிட்ட நீ சம்பளத்தை வாங்கிக்கிற, நீ பேன் இண்டியா ஸ்டாரா? யாரு உச்ச நடிகர் எல்லாருக்குமே தெரியும், யாருக்கு என்ன வேலைன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த நாய் என்ன பண்ணுன்னா அவன் கொடுக்குற எலும்பு துண்டுக்கே அவன் வாலாட்டான, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், வேற என்ன பண்ண முடியும்
இதான் உண்மை, இதான் ப்ரோ உண்மை.
காசு வாங்குறாங்களா?
அவனு கண்டிப்பா ப்ரூஃபே இருக்கா ப்ரோ, ப்ரூஃபே இருக்கா ப்ரோ?
பிரதர்? அப்புறம் காசு தோ போட்டோ எங்க காட்டுறேன், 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 காட்டுறேன்.
போட்டோ காட்டுங்க ப்ரோ, அந்த கோல்டு கான் ஆகுது. நல்லா நோட் பண்ணி இந்த விஷயத்த. உச்ச நடிகர்னு சொல்றாருல, வாரிசு துணிவுன்னு ஒரு படம் வந்து கிளாஸ் பொங்கல் டைம்ல, சரிங்களா? நல்லா கேளுங்க இந்த விஷயத்த. வாரிசு துணிவுன்னு படம் வந்து பனையூர்ல எல்லா ஃபேன்ஸையும் கூப்பிட்டு பிரியாணி போட்டாரு. போட்டாருங்களா இல்லையா? இது உண்மையா பொய்யா? போட்டாரு பதில் சொல்லுங்க, போட்டாரா இல்லையா? உங்களை தான் மீடியா தான் பதில் சொல்லுங்க.
போடா.
போட்டாரு, எல்லாமே பாத்தீங்களா தெரியும், உண்மை குத்திரீங்களா? போட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு படம் வந்து லியோன்னு ஒரு படம் வந்து ஃபேன்ஸ் கூப்பிட்டு பிரியாணி போட்டாருங்களா? போடல. ஏன் போடல? கூட வந்தது தலை. அப்ப யாரு உச்ச நடிக்கிற? யாரு உச்ச நடிக்கிற? யாரு உச்சம்? யாரு உச்சம்? யாரு உச்சம்? நாங்க பேச மாட்டோம், எங்க படம் தான் பேசுவோம்.
இப்ப அவார்டு வாங்கினாரு சமீபத்துல, ஜென்டில்மேன் டிரைவர் அவார்டு.
ஆமா.
அது எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப லேட்டா கொடுத்துருக்காங்க ப்ரோ. அவர் சினிமா அவர் சினிமால அவர் எப்போ ஜென்டில்மேன் ஆயிட்டாரு. ஆரம்பத்துல சினிமா சினிமால ஆரம்ப காலத்துல அவர் ஜென்டில்மேன் தான். அது வந்து ரொம்ப ரொம்ப லேட்டா கொடுத்துருக்காங்க தலை ஜென்டில்மேன் அவார்டு வந்து அது எப்போ கொடுத்துருக்க வேண்டிய அவார்டு அது.
இப்போ சமீபத்துல ஒரு அஜித் அவர் பேசும்போது விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுத்திருந்தாரு சமீபத்துல. ஆனா அதுக்கு வந்து ஒரு நன்றி கூட சொல்லல. இப்ப இதுக்கு வாழ்த்து சொல்லல.
ஓ, நீங்க தான் அப்புறம் ஆதரவு சொன்னீங்க.
யாரு சொன்னது ஆதரவு கொடுத்தாரு? எதை வச்சு இருங்க பாட்டாரு. யார் யாரு இது- எதை வச்சு சொல்றீங்க நீங்க ஆதரவு கொடுத்தாருன்னு சொல்லுங்க.
அஜித் அவர்கள் ஆதரவு
எதை வச்சு சொல்றீங்க?
இல்ல, அது அவரே பேசியிருந்தார் பாண்டே அந்த
யாரு என்னோட ஆதரவு வந்து விஜய்? அதாவது இருங்க இருங்க. அதாவது பாண்டே சொன்னார்னா, பாண்டே பாண்டே என்ன சொன்னார் பாண்டே என்ன சொன்னார்னா, அஜித்துக்கு வந்து நான் என்னைக்குமே நல்லதுதான் நினைச்சிருக்கேன்.
விஜய் விஜய்
சரி, விஜய்
அதைத்தான் சொல்றேன். அஜித் வந்து சொல்லிருக்காரு, நான் வந்து விஜய்க்கு என்னைக்குமே நல்லதுதான் நினைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னது? தலை சொன்னாரு. அது வந்து தலையோட பெருந்தன்மை. பட் இங்க பட் இங்க உண்மை நிலவரம்னு பாத்தீங்கன்னா விஜய் வந்து அஜித்துக்கு நல்லது நினைக்கலையா. இந்த வலை பேச்சாத நான் எங்களுக்கு காசு கொடுத்து இது மாதிரி தப்பு தப்பா பேச வைக்கிற, அவருக்கு மார்க்கெட்டே இல்ல, சுரேஷ் சந்திரா படிப்படியா ஏறாரு, இந்த நாய்ங்கெல்லாம் போய் பாத்துக்கலாம். சுரேஷ் சந்திரா படிப்படியா இருந்தது நான் கேக்குறேன், சொல்லுங்க.
குட் பேட் அக்லி ஃபிளாப் பண்றாங்க.
அவன் சொல்லுவான் எல்லாத்தையும் பிளாப்னு சொல்லுவான். அவன் அவன் பேர்
இப்போதான் சொல்லிட்டு இருக்கான்.
அவங்க ஓடாத படத்துக்கு ஐநூறு கோடி அறுநூறு கோடி போடுவாங்க.
அதாவது ச- வாரிசு படம் வந்துச்சு, அந்த படத்தை டைரக்டர் காணாமே போயிட்டாரு.